ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to free job zone. சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான வீடியோவில் TRICHY மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்களுக்கான அற்புதமான வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக மட்டும் பாருங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நிறுவனத்திலிருந்து என்ன வேகன்சிக்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தேவையான கல்வி தகுதி என்ன, தேவையான அனுபவம், சம்பள விவரம், வயது வரம்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான முக்கியமான விவரங்களும் தெளிவாக புரியும். ஸோ TRICHY மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் இந்த இலவச வேலைவாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம TRICHYயில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய Roshan Enterprises அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து தான் இன்னைக்கான அற்புதமான வேலைவாய்ப்பு தகவலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் அப்லோட் ஆகக்கூடிய வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ட்ரஸ்டடான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ தான். எந்த ஒரு ஜாப் சர்வீசஸ் மூலமாவோ இல்லை கன்சல்டன்சிஸ் மூலமாவோ அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ இது கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். இந்த நிறுவனத்தில் என்ன வேகன்சிக்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு பெட்ரோல் பங்க் மேனேஜர் வந்து தேவைப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு டைரக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றின முழுமையான விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு, முக்கியமாக வேலை வாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேனுவலாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் முக்கியமாக உங்கள் மாவட்டத்தோட நேமை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிருங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலையும் நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது என்ன படித்தவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா எனி டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்க தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கக்கூடிய நபர்கள் மட்டும் தாராளமாக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது டூ இயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பான முறையில் இரண்டு வருடங்கள் அனுபவம் இருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணலை, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை பெட்ரோல் பங்க் மேனேஜர்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியாக ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின மேலும் தகவல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் இலவசமாக தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட free job zone YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து மேல் கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு குறிப்பாக ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பெண்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுக்கான மேரிடல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த டைரக்ட் கம்பெனி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் உங்ககிட்ட இன்டர் பர்சனல் ஸ்கில்லும் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லும் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு எதுவுமே மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிக சலுகைகள் வழங்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது திருச்சி தான். ஸோ திருச்சி மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் தங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு வில்லிங் இருக்கக்கூடிய நபர்களும் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். திருச்சி மட்டும் கிடையாது, அனைத்து தமிழக மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிஷியலான டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலி இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணியும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அவைலபிளாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து அவங்களுக்கு உங்களோட ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த நிறுவனத்திலிருந்து இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பான முறையில் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இதன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எப்போ அந்த நிறுவனத்தை அப்ரோச் பண்ணாலும் கண்டிப்பான முறையில் இந்த ஜாப் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கான டீட்டெயில்ஸை வாங்கிக்கோங்க. ரெண்டாவது, காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் மட்டும் இந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஈவினிங் டைமிங்கில் நைட் டைமிங்லாம் கண்டிப்பாக கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. இந்த வேலைவாய்ப்பு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பயன்படும் விதமாக இருந்திருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பாக நம்புறோம். இது மாதிரி நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம free job zone YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்தர் அப்டேட் ஆகக்கூடிய அனைத்து விதமான வேலைவாய்ப்பு தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும்.